சொல்லுங்கம்மா.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டவன். படிப்பெல்லாம் எனக்கு கிடையாது. வேலைக்கு தான் அனுப்பிச்சிக்கிறாங்க, வேலை தான் செஞ்சுக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷம் தான் வீட்டில் இருந்தேன். இப்போ தான் இவரை பார்த்து லவ் பண்ணேன். மெட்ரோ வட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். லவ் பண்ணேன். வீட்டில் அக்கா தங்கச்சி, அப்பா வந்து குடிக்காரரு. நாங்கள் 4 பேர் அக்கா தங்கச்சி. அம்மா கட்டி கொடுக்க முடியாது, கஷ்டப்பட்டாங்க. நான் வந்து விருப்பப்படுறதுனா நான் சொன்னேன், அம்மா நான் இவங்களை கல்யாணம் பண்ணோன்னு. 2009 கல்யாணம் பண்ணேன். 2010 பாப்பா பிறந்தது. 12 பையன் பிறந்தான். நல்லா தான் வாழ்ந்தேன் மேடம். 14 வருஷமாக நல்லா தான் வாழ்ந்தேன். இடையில இப்போ ஒரு 2 வருஷமாக இவர் ஏடா கூட பண்ணார். என்னன்னு பார்த்தா அப்புறம் இந்த மாதிரி ஒரு பொம்பளை கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சி நான் மகளிரில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்ககிட்ட எழுதி கொடுத்துட்டு போனாங்க. போயிட்டு மறுபடியும் வந்து மறு மாதம் பார்த்தா மறுபடியும் கண்டினியூ நின்னா இது இப்படியே பண்ணா எப்படி, நான் 2 பசங்களை வச்சு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு
என்ன பண்ணுவார்? இன்னொரு தொடர்பானா என்ன பண்ணுவார்?
அவங்க கூட நான் தனியாக வீடு எடுத்து வச்சுக்கின்னு தங்கின்னு கொண்டு வந்துக்கிறார்.
உங்களுக்கு
கேட்டால் சவாரி போகிறோமா, லாங் சவாரி ஆட்டோ ஓட்டுறாரு. சரி சவாரி என்னமோ நான் சவாரி தானே அனுப்பிச்சு
வீட்டில் காசெல்லாம் கொடுப்பாரா?
400 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி தரும். வாடகை வண்டி தான், நம்ம சொந்தம் கிடையாது. வண்டி வாடகை கேஸு அதெல்லாம் போக 300 ரூபா. நான் சொல்ல எல்லோரும் வண்டி ஓட்டி இவ்வளோ தராங்க, நீங்கள் இதுதாம்மா ஓடிச்சு, நான் ரெஸ்ட் எடுக்க தேவையில்லையா, ஃபுல் டைமாக உங்க வண்டி ஓட்ட முடியுமா அப்படின்னு. பசங்கிட்டலாம் கொஞ்சம் நல்லா இதுவாக இருந்தது. இந்த 2-3 வருஷமாக பசங்கிட்டே டையில் மூஞ்ச காட்டிக்கினே இருக்கிறார்.
அப்போ இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தார்.
14 வருஷமாக நல்லா இப்போவும் குடிப்பார் மேடம். குடிச்சிட்டு வந்து சந்தேகப்பட்டோ என்னை அடிக்கிறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. வருவார், சாப்பிடுவார், போயிடுவார். இந்த பசங்க விஷயத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஆப்ரேஷன் பண்ணோம், இப்படி இந்த வருமானம் பத்தலை, லோன்லாம் நிறைய கட்ட வேண்டியது இருக்குது, இப்படி பண்ண அப்படின்னா இதுதான் தருவேன், வச்சு பார்த்துக்கோ. நானும் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். மாத சம்பளம் கட்டுப்படி ஆகலை. அதனால் வாரம் வேலைக்கு ஸ்டீல் பட்டறைக்கு போகிறேன். லஞ்சு பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறேன் உக்காஞ்சி.
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
நானே ஒரு வாரமாக இவர் வண்டிக்கு போனார், காணோம், என்னன்னு தேடி பார்த்தேன். அந்த பொண்ணோட அம்மா திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. நீங்கள் எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வரீங்கன்னா, உங்ககிட்ட பேசினேன், என் சின்ன பொண்ணுக்கு வீட்டுக்கு வாங்கம்மான்னு. நான் ஏன் உங்கள் பொண்ணு வீட்டில் வாம்மா, நாங்கள் ஐஓசிக்கு போனோன்னு.
ஸோ இந்த அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. இந்த அம்மா உங்களுக்கு தெரியுமா?
அவங்க அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் ஒரு வீட்டு பக்கத்தில் இவர் வீடு 10 இட்டுன்னு வச்சு நான் சொன்னேன், நீ இது வரைக்கும் வீடே பார்க்க மாட்டேன், இந்த வீடு எப்படி பார்த்தேன்னா, இல்லை ஸ்டாண்டு தலைவர் சொன்னார், ஆட்டோ ஸ்டாண்டு தலைவர், வயசுக்கு அந்த பொண்ணை வச்சு நம்ம தண்ணிலாம் ரோட்டில் தூக்கும் போய் 3 மாதம் தான் இருந்தேன் மேடம்.
ஏன்னா வயசு வந்து பொண்ணை வச்சுட்டு
பாப்பா வச்சு தண்ணி ரோட்டில் நாங்கள் இருந்த ஃபஸ்ட்டு வீட்டில் ரேட்டில் வந்து தண்ணி தூக்கின்னு போனோம். இவர் வேறு வீடு பார்த்தது உள்ளே தண்ணிலாம் உள்ளவே இருக்குமா, பிள்ளை ஏமா ரோட்டில் தண்ணி தூக்கணும்னா சரி நம்பி போனேன். 3 மாதத்துலேயே எனக்கு பிடிக்கல. இவர் எங்களை பார்த்து பாய் சொன்னால் இந்த பொம்பளை சைடாக பாய் சொல்லிச்சு. நான் அவங்க பொண்ணுக்கிட்ட சொன்னேன், உங்கள் அம்மா எப்படின்னா, எங்களுக்கு அப்பாலாம் இருக்கிறாங்க, எங்கள் அம்மா அப்படிப்பட்டவங்க இல்லை இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் போகும்போதெல்லாம் அவங்க ஒரு மாதிரி நான் இல்லை இல்லை சரி நம்ம ஏன் ஒரு காம்பவுண்டில் சண்டை போட்டு அசிங்கப்படுத்தணும்னு நான் வேறு வீட்டுக்கு உடனே மாறிட்டேன்.
மாறினோடனே இந்த பொண்ணு வந்து என்கிட்ட பேசுது, நீ பேசாத எனக்கு பிடிக்கல உங்ககிட்ட பேச. ஏன்க்கா என் பசங்க உன் பசங்களாம் என்னை அம்மானு கூப்பிடுது, அதுங்க எந்த அர்த்தத்தில் கூப்பிடுது, என்ன அம்மானு கூப்பிடுது, நான் பேசுகிறேன், நீ பேசாத, உனக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வானா ஜெயலட்சுமி, என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறவங்க தான் சொல்லி காட் பண்ணேன். திடீர்னா இவர் ஒரு வாரமாக ஆளை காணோம் என்னன்னு பார்த்தா இவங்க அம்மா வந்து உன் புருஷன்கிட்டேருந்து என் பொண்ணை காப்பாற்றினாங்க. நான் ஏன் காப்பாற்றணுன்னா இந்த மாதிரி இருக்கிறாங்க, எப்படி எல்லோரும் ஒன்றா இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு கை கழுவும் போது என்கிட்ட சொல்லுவீங்களா?